இலங்கையினுடைய கடற்படை சிப்பாய்கள், செயலாளர், உயரதிகாரிகள் இவர்கள் மூவரும் இணைந்து நடாத்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலை சம்பவம் ஒன்று இன்றைக்கு ஆதாரங்களோடு வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் இன்றைக்கு நாட்டிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு தப்பி சென்றிருக்கிறார். இதற்கு பின்னணியில நாங்கள் சந்தேகித்திருக்கக்கூடிய விடயம் ஒன்று அப்படியே நிரூபணமாயிருக்குது. ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது? நாட்டிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு தப்பி சென்றிருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர் யார், என்ன காரணத்துக்காக நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார், அதே போல இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய படுகொலை என்ன, எவ்வாறு இடம்பெற்றது என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கு. இந்த காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 2025ஆம் ஆண்டு புதிய ஆண்டுல நீங்கள் தொடங்கக்கூடிய சகல விடயங்களுமே வெற்றி பாதையை நோக்கி நகர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு மிக முக்கியமான 7 வழக்குகளை மீள் விசாரணைக்காக சமர்ப்பித்திருந்தது. இந்த 7 வழக்குகள்ல பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் பிரபல சிங்கள ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொட காணாமலாக்கப்பட்ட விவகாரம். 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி கொழும்புக்கு அருகில வைத்து இவர் கடத்தப்பட்டிருந்தவர். ஆனால் அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக இவர் கடத்தப்பட்டவர், காணாமலாக்கப்பட்டவர். ஆனா உயிரோட இருக்கிறாரா இல்லையா என்பது சார்ந்து எந்த விதமான பதில்களுமே வரையில. இது சார்ந்து இவருடைய குடும்பத்தினராக இருக்கட்டும், பிரபல ஊடகங்களாக இருக்கட்டும், இவரை வெளியில கொண்டு வர்றதுக்கான இல்லை இவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் அறிகிற முயற்சிகள் ஈடுபட்டிருந்தது. எத்தனையோ சர்வதேச நாடுகள் கூட இவர்களுக்காக குரல் கொடுத்து இருந்தது. ஜனாதிபதி அனுரவனுடைய ஆட்சிக்கு பிறகு கடந்த டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி கூட பிரான்ஸை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விசாரணைகளை துரிதப்படுத்தும் கொண்டு சொல்லி ஜனாதிபதி அனுரவை வலியுறுத்தியிருந்ததாக இதற்கு பிறகு பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வந்தது. ஆக இந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க பிரகீத் எக்னொலிகொடவுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் கண்கண்ட சாட்சியம் தான் என்று சொல்லி ஒரு வாக்குமூலம் அளித்திருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, சிங்கள மொழியில இயங்கக்கூடிய சுதா கிரியேஷன்ஸ் என்று சொல்லி பெயர் குறிப்பிடப்படுகிற ஒரு ஊடகத்துல நேற்றைக்கு முன்தினம், அதாவது 29ஆம் தேதி மாலை ஒரு காணொளி வெளியிடப்படுது. இந்த காணொலியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய இப்ப புலம்பெயர் நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் இந்த பிரகீத் எக்னொலிகொட கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கார் என்று சொல்லியும் அதற்கு கண்கண்ட சாட்சியம் நான் என்று சொல்லியும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளியிடுறார். அப்ப யார் இந்த சிங்கள சிப்பாய் என்று சொல்லி ஆராயக்க, இவருடைய பெயர் பிரியசாந்த் என்று சொல்லியும் கடற்படையினுடைய மெக்கானிக்கல் பிரிவில் வேலை செஞ்சிருக்கக்கூடிய முன்னாள் கடற்படை சிப்பாய் என்று சொல்லியும் தெரிய வந்திருக்குது. இவர் என்ன விடயத்தை சொல்லியிருக்காருன்னு சொன்னா, 2010ஆம் ஆண்டு கொழும்புல வைத்து கடத்தப்பட்டிருக்கக்கூடிய பிரபல சிங்கள ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொட மட்டக்களப்புக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய எருமை தீவில வைத்து இவர் படுகொலை செய்யப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டதாகவும் இதற்கு கண்கண்டிருக்கக்கூடிய சாட்சியம் நான் என்று சொல்லி அவர் ஒரு விடயத்தை பகிரங்கப்படுத்தியிருக்கார். இது மட்டும் இல்லாம இந்த ஊடகவியலாளரை கடத்தும் போது அந்த குழுவுல தான் எழுமாறாகத்தான் இணைக்கப்பட்டதாகவும் கடத்தும் போது இவர்தான் பிரகீத் எக்னொலிகொட என்று சொல்லி தங்களுக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாம எருமை தீவில வச்சு ட்ரில்வான் என்று சொல்லி பெயர் குறிப்பிடப்படுகிற ஒரு நபர் தான் பிரகீத் எக்னொலிகொடவனுடைய தலையில 3 துப்பாக்கிச் சூடுகள் நடத்தி அவரை படுகொலை செய்ததாகவும் பிறகு அதே எருமை தீவில் அவரை புதைத்ததாக இவர் வாக்குமூலம் வழங்கியிருக்கார். காலப்போக்கில் அந்த படுகொலை செய்திருக்கக்கூடிய ட்ரில்வான் என்கிற நபர் மர்மமான ஒரு வாகன விபத்தில் உயிரிழந்ததாகவும் சொல்லியிருக்கார். இந்த சம்பவங்களுக்கு பிறகு இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில தான் ஒரு செயலாளர் ஒருவருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த படுகொலை இடம்பெற்றது என்று சொல்லி அந்த சம்பவத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி ஒருவர் தனக்கு தெரிவித்ததாக இந்த பிரியசாந்த தெரிவித்திருக்கிறார். ஆக மிக முக்கியமான விடயம் ஒன்றை முன்னாள் கடற்படை சிப்பாய் பிரியசாந்த வெளியில கொண்டு வந்திருக்கார். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக காணாமல் ஆக்கப்பட்டவர் என்று சொல்லப்பட்ட ஒருத்தர் இன்றைய நாளை பொறுத்தளவில் படுகொலை செய்யப்பட்டவராக மாற்றப்பட்டிருக்கார். ஆக இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே இப்ப துரித கதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டுல ராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்திருக்கக்கூடிய 9 பேர் சிக்கியிருந்தவர்கள். அந்த 9 பேரும் யார் என்று சொன்னா லெப்டினன்ட் கேர்னல் எரிந்த பீரிஸ், RMDK Rajapaksa, Suresh என அழைக்கப்படும் வடுகெதர வினி பிரியந்த டிலஜன் உபேசேன, ரஞ்சி என அழைக்கப்படும் சுமிந்த குமார அபேரத்ன, தனுஷ்க குணரத்ன, ஐயாசாமி பாலசுப்ரமணியம், தரங்க பிரசாத் கமகே, DER Peiris, lieutenant colonel Shammi Arjuna Kumaratne என்று சொல்கிற 9 பேருடைய பெயரும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இவ்வளவு காலமும் இவர்களுக்கு பிணை வழங்குறது மாறி நீதிமன்ற காவலில் வைக்கிறது என்று சொல்லி இந்த விடயங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்ப இது சார்ந்து முக்கியமான சாட்சியம் ஒன்று வெளியாக இருந்ததால ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எப்படியான விசாரணைகளை முன்னெடுக்க போகுது, இவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கப்பெற போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த பிரியசாந்த் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் கூட 1க்கு 2 நேரம் சரிபார்க்கப்பட்டு இவர் சொல்லியிருக்கக்கூடிய சாட்சியங்கள் எல்லாமே மீள விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுத்தான் இவர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உறுதிப்படுத்தப்படும். ஆக இது சார்ந்து என்ன நடக்க போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படித்தான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி, இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறதாக வெளியாக இருக்கக்கூடிய தகவல். அதாவது இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கார் என்று சொல்லி இலங்கையில் இருக்கக்கூடிய பிரபல்யமான ஊடகங்கள் எல்லாமே தலைப்புச் செய்திகளாக பிரசுரிச்சிருக்குது. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இன்றைக்கு அதிகாலையில இவர் நாட்டை விட்டு வெளியேறினதாகவும் சுவிட்சர்லாந்துல தர இறங்கி இதற்கு பிறகு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நாட்டில் இவர் தஞ்சம் அடைஞ்சிருக்கார் என்று சொல்லி பிரபல்யமான ஊடகங்கள் எல்லாமே முக்கிய செய்திகளாக்கி இருக்குது. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, முதல் இவர் நாட்டை விட்டு வெளியேறினதாகவும் இதற்கு பிறகு இவருடைய குடும்பமும் அதே பாதையில நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள் என்று சொல்லி சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இவர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார் என்றது உறுதி. ஆனா தப்பிச் சென்றிருக்கிறாரா என்றது இன்னுமே அரச தரப்பால் உறுதிப்படுத்தப்படலாக வெறுமனவே ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. ஆனா இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு சொன்னா, நேற்றைய நாளை பொறுத்தளவில் இதே முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவனுடைய சகோதரர், இணைப்பு செயலாளர், ஒருங்கிணைப்பு செயலாளர் என்று சொல்லி இந்த 3 பேர் மேலையும் நேற்றைய நாளை பொறுத்தளவில் மிகப்பெரிய குற்றங்கள் எல்லாம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் என்ன, எப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு என்று சொல்லி தெரியாதவர்கள் நேற்றைய தினம் நான் பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் என்ன நடந்திருக்குது என்று சொல்லி முழுமையாக உங்களுக்கு தெரிய வரும். ஆக இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரருக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா என்று சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய விவாதங்கள் எல்லாம் ஏற்பாடாக தான் இவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கார். ஆக இதனுடைய பின்னணியில தான் இவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறாரா, இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இருக்க தொடர்பு இருக்கான்னு சொல்லி இப்ப மிகப்பெரிய கேள்விகள் எல்லாமே எழ ஆரம்பிச்சிருக்குது. நாங்கள் நினைச்சிருக்கக்கூடிய சந்தேகம் உண்மை போலவும் தோன்றிருக்குது. ஆக இது சார்ந்து நீ மேற்கொள்ளக்கூடிய விசாரணைகள் தான் இதனுடைய முடிவுகள் என்னன்னு சொல்லி தெரிய வரும். அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக மகிழ்ச்சியான தகவல், நாளையில இருந்து 12 வயதுக்குட்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு பாடசாலை மாணவனையோ மாணவியையோ எந்த ஒரு விளம்பரங்களையும் பயன்படுத்த இயலாது. இது சார்ந்த சுற்றறிக்கைகள் ஏற்கனவே வெளியாக இருந்தது. ஆனா ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு முதலாம் தேதியில இருந்து இந்த விடயங்கள் எல்லாமே நடைமுறைக்கு வருது. நாளைய நாளில் இருந்து எந்த ஒரு 12 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவனையோ மாணவியையோ விளம்பரங்கள்ல பயன்படுத்த இயலாது. அதே போல நாளையில இருந்து இந்த வறுமை கோட்டுக்குட்பட்டிருக்குன்னு சொல்வார்கள், அதாவது பல கொடுப்பனவுகளை பெறக்கூடிய குடும்பங்கள் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மாதாந்த தொகையாக 6000 ரூபாய் வைப்பிடப்படும் என்று சொல்லி அரசு தரப்பு அறிவிச்சிருக்கு. ஆக இதுக்குள்ள தெரிவு செய்யக்கூடிய மாணவர்கள் யார், எப்படியான அடிப்படையில் தெரிவு செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் வெளியாகல. ஆனா இந்த நிதி ஒதுக்கீடுகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஆக வரவேற்கத்தக்க விடயம், புத்தாண்டு வழியாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சொன்னா இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலரும் வெறுமனவே இந்த காணொலியோட மட்டும் நிறுத்திவிட்டு போறது கிடையாது. இந்த நீங்கள் போடக்கூடிய கருத்துக்களையும் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய சகல விடயங்களுமே இன்னும் பல தளங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல அறிஞர்கள் இருக்கிறீர்கள், பல அறிவானவர்கள் இருக்கிறீர்கள், பல அனுபவசாலிகள் இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் எல்லாமே ஆழமாக இருக்குது, அர்த்தமுள்ளதாக இருக்குது. ஒரு சில இடங்கள்ல நானே பல தரவுகளை சேகரித்து வச்சுக்கொள்றதுக்கு எனக்கு நீங்கள் போடக்கூடிய கருத்துக்களான உதவி கொண்டிருக்கிறதாக. இந்த விடயங்கள் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது புதிய தகவல்கள் தெரிஞ்சாலோ இல்லை ஏதாவது குறைநிறைகள் இருந்தாலோ தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலருக்கும் அது பிரயோசனமாக இருக்கும். அதே போல எனக்கு மிக மிக முக்கியமாக இருக்கும். என்னன்னு சொன்னா நான் என்னை மாற்றிக்கொள்வதற்கோ அல்லது திருத்திக் கொள்வதற்கோ அதுகள் காரணமாக இருக்கும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட 2025ஆம் ஆண்டு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.